விஜயாவை பார்த்தாலே யாருக்கெல்லாம் இரிட்டேட்டிங் ஆகுதோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஒரு நியாயமான மனுஷியா இருந்தால் என்ன பண்ணியிருந்திருக்கணும், மனோஜுக்கு சேர்த்து தண்டனை கொடுத்துருந்துருக்கணும். அதுதான் சரியா இருக்கும். ஏன்னா தப்பு பண்ணது ரோகிணி மட்டும் கிடையாது, மனோஜும் சேர்ந்து தான் தப்பு பண்ணியிருக்காரு. ஆனால் தன்னோட பையன் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டே கொடுக்கல. ஆனால் மனோஜ் ஏதோ தப்பு பண்ணாதவர் மாதிரியும் ரோகிணி தான் எல்லா தப்பும் பண்ண மாதிரியும் அப்படிதான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். சரி, இன்னைக்கு எபிசோடில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோகிணி போய் மனோஜ்கிட்ட பேசுகிறாங்க. மனோஜ், நீ ஏன் மனோஜ் இப்படி இருக்க, நல்லா யோசிச்சு பாரு, நீ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு யார் காரணம்? நான் தானே காரணம். ஒன்று உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது உனக்கு பொறுப்பு கொடுத்தாங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நீ ஏதோ கோபுரத்தில் இருந்த மாதிரியும் நான் வந்த உடனே தான் கீழே இறங்குன மாதிரியும் பேசுகிற. உண்மையை சொல்லு, நீ இதுக்கு முன்னாடி பார்க்கில் தானே படுத்திருந்த, என் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ண? வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ அதே விஷயத்தை தானே பண்ண. முத்து வந்து அன்னைக்கு வீடியோ போட்டு காமிக்க போய் தான் தெரியுது நீ பார்க்கில் படுத்திருந்த அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போவே நான் முடிவெடுத்து தான் இந்த விஷயங்கள் உனக்காக யோசிச்சு நான் உனக்காக மட்டும்தான் நான் பண்ணினேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்றாங்க. ரோகிணி என்னதான் சொன்னாலும் மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல ரோகிணி, நீ அம்மாவை எதிர்த்து பேசியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னது அம்மாவை எதிர்த்து பேசியிருக்க கூடாதா? டேய், நான் உனக்காக தான் இவ்வளவு விஷயம் பண்ணேன்னு சொல்றேன், நீ உங்க அம்மாவை எதிர்த்து பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்ற. அப்போ உங்க அம்மா அடிச்சது மட்டும் சரியா அப்படின்ற மாதிரி ரோகிணி மனோஜை பார்த்து கேள்வி எழுப்ப, அதெல்லாம் தப்பு தான் ரோகிணி, ஆனா இருந்தாலும் நீ எதுக்கு அம்மாவை எதிர்த்து பேசின அப்படின்ற மாதிரி தான். அவங்க அம்மா பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னா மனோஜ் பிடிச்ச முயலுக்கு வந்து ரெண்டே ரெண்டு கால் தான். அதனால எங்க அம்மா சொன்னதை ஏன் நீ செய்யல, எங்க அம்மாவை எதுக்கு எதிர்த்து நீ பேசின, எல்லாரும் வந்து எனக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க, நீயாவது எனக்கு ஆதரவா இருப்ப, நீயாவது எனக்கு பக்கபலமா இருப்ப அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன், ஆனா நீயும் இவங்க மாதிரி சேர்ந்து என்னை வந்து முட்டாள் அப்படின்னு சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம மனோஜ். அதற்கு ரோகிணி கேட்குறாங்க, அப்போ நீ முட்டாள் இல்லையா, உன்னை புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, போ இன்னும் போய் நிறைய டிகிரி படிச்சு வெளியில பேனர் வேணா வச்சுக்கோ, ஆனா மற்றபடி நீ படிச்ச விஷயங்கள் எதுவுமே உனக்கு உதவாது, நீ ஒரு வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரோகிணி கிளம்புறாங்க. மனோஜுக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல, இவளும் நம்மளை எப்படி வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாலே, எல்லாரும் வேஸ்ட்டுன்னு சொல்றாங்க, நம்ம உண்மையிலேயே வேஸ்டா அப்படின்றது மனோஜுக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே நீ வேஸ்ட் தாண்டா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ற மாதிரி இருந்தது. ஸோ தனிப்பட்ட மனோஜுக்கு கிடையாது, இந்த சீரியல்ல இருக்கிற கேரக்டருக்காக மட்டும்தான் நம்மளை அவரை திட்டுறோம், மற்றபடி அவருக்கும் நமக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால நம்ம கதைக்குள்ளே வந்துடலாம். இப்போ ரோகிணி வந்து எவ்வளவோ சொல்லி புரிய வச்சு பார்க்குறாங்க, பட் மனோஜுக்கு வந்து சுத்தமாக புரியல. சரி, இவங்கிட்ட வந்து இதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஏன்னா புரிஞ்சவனுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுல வந்து பிரச்சனை கிடையாது, புரியவே புரியாதவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க முடியும்? அவங்களும் எவ்வளோ சைலண்டாக சொல்லி பார்க்குறாங்க, மனோஜ் நீ பண்ணுறது தப்பு, தப்பு பண்ணினோம் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அடி வாங்கியிருந்திருக்கணும், அல்லது நீ வந்து நானும் சேர்ந்து தான் பண்ணினேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கணும் சம்திங், அல்லது பாதி பாதி ரெண்டு பேரும் சேர்த்து தான் இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும். ஆனால் நீ அப்படி பண்ணலை, என்ன அடி வாங்க விட்டுட்டு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த, என் பக்கத்துலேயே கூட நீ வரலையே மனோஜ் அப்படின்ற மாதிரி ரோகிணி அவங்களோட மனக்குமுறலை சொல்ல மனோஜ் வந்து ஒன்றுமே தெரியாதவராய் கலங்கி நிற்கிறார். ஆனாலும் ரோகிணி வந்து கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் வந்து உன் கூட இருக்கிறதுக்கு நீ தகுதி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
மனோஜ் இதுக்கப்புறம் என்ன சொல்லியும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க தைரியமாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. மனோஜ் இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு தான் அவங்க கிளம்பி போயிருக்காங்க. பட் அது நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு போய் அவங்க வாசலில் நிற்கிறாங்க. மனோஜ் வந்து நம்ம பின்னாடி வந்து நம்மளை கூப்பிடுவான், வா ரோகிணி உள்ளே வந்துட்டு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நிற்கிறாங்க. மனோஜ் வந்து ஒரு இன்ச்சு கூட நகரல, அவரும் அதே இடத்துல நிற்கிறாரு. ரோகிணி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு வெளியே இருந்து எட்டி பார்க்குறாங்க. மனோஜ் வந்து நம்மளை கூட்டிட்டு போயிடுவானா, நீ போகாத ரோகிணி அப்படின்னு சொல்லி தடுத்துருவானா அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் மனோஜ் அந்த விஷயத்தை செய்யலை. அதுக்கு பதில் மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் பாட்டுக்கு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. போகணுமா போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்காரு. ரோகிணி அடப்பாவி உனக்காகவா வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் மனோஜ் வந்து வாசல்ல எட்டி பார்க்குறாரு, ரோகிணி போயிட்டாளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கும்போது போய் பேசியிருந்தாங்கன்னா மேபி சமாதானமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் போனதுக்கப்புறம் போய் வாசலில் எட்டி பார்த்து என்ன பண்ண, ஸோ எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது நம்ம மனோஜ். அப்படியே கட் பண்ண அண்ணாமலை அண்ட் விஜயா இவங்க ரெண்டு பேர்த்த காட்டுறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து விஜயாவை சத்தம் போடுறாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ தப்பு பண்ணிட்ட விஜயா, நீ இந்த விஷயத்த பண்ணிருக்க கூடாது. எப்படி வந்து இன்னொரு வீட்டு பொண்ணு அடிக்கிறதுக்கு உனக்கு எப்படி உரிமை வந்தது, யார் உனக்கு அந்த உரிமை கொடுத்தா, உன்னோட பையனும் சேர்ந்து தானே இந்த விஷயத்துல தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் சொல்றாரு. ஆனா இல்லைங்க, அவ வந்து பாவம் அப்பாவி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஓ இந்த அப்பாவி தான் அன்னைக்கு அந்த கல்யாணத்துல வந்து என்னோட 27 லட்ச ரூபாயை தூக்கிட்டு போனானா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அன்னைக்கு ஜீவா வந்து அவனை ஏமாத்தினா, இன்னைக்கு இவா ஏமாந்துக்கிட்டு இருக்கான். இந்த பொண்ணுங்க எல்லாத்துக்கும் மனோஜை ஏமாத்துறதே ஒரு வேலையா போச்சு. அப்போ உன் மகனுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த பொண்ணுங்க சேர்ந்து தான் உன் மகனை ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க விஜயா இருந்துகிட்டு ஆமாங்க அதான் உண்மை, பாவம் மனோஜ் அப்பாவி, அவனுக்கு என்ன தெரியும், அவனை எல்லாரும் ப்ளேம் பண்றாங்க, அதே மாதிரி தான் இந்த ரோஹிணி இப்போ ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்றாங்க. அண்ணாமலை சத்தம் போடுறாரு, இங்க பாரு விஜயா, நீ செய்யறது தப்பு, நல்லா யோசிச்சு பாரு, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதாக்கும் அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே மனோஜ் வர்றாரு. அம்மா அம்மா இங்க பாருமா, ரோஹிணி வீட்டு விட்டு வெளியே போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ போனா போகட்டும்டா பாத்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி விஜயா சொல்றாங்க. அண்ணாமலை இருந்துக்கிட்டு நீ முதல்ல போய் சமாதானப்படுத்துறா, அவ போயிட்டானா போக விடாம தடுடா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லப்பா நான் சொல்றதுக்குள்ள அவ போயிட்டா, நீ என்ன சொன்ன, அதான் அம்மா கிட்ட சொல்ல வந்தேன்ல, அடப்பாவிடே யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து அவர் ரியாக்ஷனை கொடுக்க, அப்போ மனோஜ் வந்து நீ போய் சமாதானப்படுத்து அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்றாங்க. ஆனா விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ எதுக்குடா போய் சமாதானப்படுத்தணும், நீ என்ன தப்பு பண்ண, தப்பு பண்ணதெல்லாம் அவா. ஸோ இதுதாங்க விஜயாவோட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம்தான். இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் இந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க நம்ம மனோஜ். ரோஹிணியும் அதே கூட்டணிலாம் சேர்ந்துருந்தாங்க. பட் அவங்க மேலே தப்பு இருக்கு அப்படின்ற விஷயம் தெரிய வந்தோடனே பார்த்தீங்களா விஜயா நேக்கா கழட்டி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, மீனாவுக்கு ஈக்குவலாக வந்து வைறாங்க, திட்டுறாங்க. இதுதான் நமக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது. அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வந்து மீனாவை தான் திட்டுவாங்க. ஆனால் இப்போ ரோஹிணியையும் மீனாவுக்கு ஈக்குவலாக திட்டுறாங்க. மீனா வந்து ஈக்குவலாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி பண்ண விஷயங்கள் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மனோஜ்கிட்ட என்ன சொல்றாங்க, நீங்க பண்ணது தப்பே கிடையாதுடா, பட் அதை நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கணும், நீங்க யாருக்கிட்டையும் சொல்லலைனாலும் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, ஆனால் நீங்க இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டு நீங்க செஞ்சிருக்கணும், அப்பதான் நான் வந்து உங்களை காப்பாத்திருப்பேன், எனக்கும் வந்து ஒரு பெனிஃபிட்டா இருக்கும், என்கிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கெத்தா இருந்திருப்பேன். ஆனா நீங்க பண்ண வேலைகள் அப்படி கிடையாது, என்கிட்ட நீங்கள் சொல்லாமல் எப்படி செய்ய போச்சு? அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க இந்த விஷயத்தை செஞ்சது கூட அவங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. அதை அவங்க கிட்ட சொல்லாமல் செஞ்சுட்டாங்க. அதாவது அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியாமல் நடந்துருச்சான், அதுதான் பிரச்சனையா. மனோஜ் வந்து எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வான். அப்போ இந்த விஷயத்துல சொல்லாமல் இருக்கான் அப்படின்னா முழுக்க முழுக்க பிரெயின் வாஷ் பண்ணுறது ரோஹிணி தான். ரோஹிணி சொல்லி தான் அவன் சொல்லாமல் இருந்திருக்கான். ரோஹிணி வந்து அவனை மிரட்டியிருப்பா, சொல்லக்கூடாது உங்க அம்மா கிட்ட அப்படின்னு சொல்லி ஏதோ விஷயத்த சொல்லியிருப்பா, அதனால தான் அவன் சொல்லாமல் இருக்கான் அப்படின்ற மாதிரி இவங்களும் கொஞ்சம் கூட வாய் கூசாம அவங்க வாயில ஏதாவது இருக்குதா என்ன ஏதுன்னு தெரியாம அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு தெரியல. அண்ணாமலை சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு, இங்க பார் போய் உன்னோட மனைவியை சமாதானப்படுத்து அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜயா வந்து அதெல்லாம் நீ போகக்கூடாது, அவளுக்கு ஃபோன் கால் கூட நீ பண்ணக்கூடாது, அவட்ட ஒரு சின்ன ஃபோன் பண்ணி கூட நீ பேசிடக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்றாங்க. மனோஜுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்பா சொல்றதை கேட்கவா அம்மா சொல்றதை கேட்டுக்கவா அப்படின்னு அவருக்கு ஆப்ஷன் வந்துச்சு அப்படின்னா அம்மா சொல்றது தான் சரியா இருக்கும், நம்ம அம்மா சொல்றதே கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றது தான் கேட்பாரு. ஸோ அதுதான் மனோஜோட கேரக்டர். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிரச்சனைகள் எங்க போய் முடிய போகுது, இது எப்படி மாறப்போகுது அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனா ஒரு விஷயத்தை கிளியரா சொல்லலாம், இந்த பிரச்சனையால பாதிப்பு யாருக்கு வரப்போகுதோ இல்லையோ நம்ம மனோஜ்க்கு வரப்போகுது. ஏன்னா மனோஜ் வந்து இதுக்கப்புறம் ரோஹிணி மூஞ்சில எப்படி முழிப்பாரு அப்படின்னு சொல்லி தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணும்போது ரெண்டு பேத்துக்கும் சமமா பங்கு இருக்குது, ஆமா நானும் கூட சேர்ந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கும் போது அதுதான் ஒரு நல்ல கணவருக்கு அழகு. அதை விட்டுட்டு போய் எல்லா ஐடியாவும் ரோஹிணி தான் கொடுத்தான், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, ரோஹிணி சொன்னா நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒதுங்கி போனா இவருக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்றது கரெக்ட் தானே? ஏன்னா அறிவிருந்தா ஆமா ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஓகே, அப்போ இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுல இவனுக்கும் கொஞ்சம் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிடுவாங்க. ஆனால் அதை விட்டுட்டு இந்த பிளான் எல்லாத்தையும் போட்டு கொடுத்தது ரோஹிணி தான் அப்படின்னு சொன்னால் அப்போ எல்லாரும் ரோஹிணியோட மூளையை தான் பாராட்டுவாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்திருக்குது, அதுலேருந்து அவங்க 30 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டாங்க. அதை என்னதான் ஏமாந்தாலும் அந்த 30 லட்ச ரூபாய் சம்பாரிச்சது ரோஹிணி தான். 27 லட்ச ரூபாயை போட்டு இப்போவே 37 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா அண்ட் ப்ளஸ் வந்து ஏற்கனவே ஒரு 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா எடுத்திருக்காங்க அப்படின்னா ரோஹிணி கெத்து தானே. ஸோ ரோஹிணி மாசு தானே அப்படி தான் அவங்க நினைப்பாங்க. ஸோ மனோஜ் வந்து தன் வாயாலே கெட்டுக்கிறாரு. அவருக்கு வேற எங்கேயுமே பிரச்சனை கிடையாதுங்க. அவருக்கு பிரச்சனை எல்லாமே அவரோட வாய் மட்டும்தான். அவர் வாய் சரியா இருந்தது அப்படின்னா எல்லாமே சரியா இருக்கும். அவர் வாய் சரி இருக்க போறதும் கிடையாது, அவரோட பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரப்போறதும் கிடையவே கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு புதிய பிரச்சனை. ரோஹிணி வந்து அவங்க அம்மா மடியில் படுத்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மியூசிக் டா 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மியூசிக் வருது. அந்த மியூசிக் எல்லாம் பார்க்கும்போது ரோஹிணியை பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்பவே வருத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் ஒரு பக்கம் சின்ன வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து மீனாவுக்காக எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ கெடுதல்கள், எவ்வளோ துரோகங்கள், எவ்வளோ வன்மங்கள், எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க மீனாவை. ஸோ இவங்களுக்கு இப்படி ஒரு சின்ன விஷயம் நடந்த உடனேயுமே அது வந்து அவங்களுக்கு பெரிய பிரிஸ்டேஜ் ப்ராப்ளம், அவங்கள வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. இவங்க முத்து மீனாவுக்கு கொடுக்காத பிரச்சனையாங்க. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு முத்து மீனாவை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், கேவலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட பிளானை விட இவங்க தனியாக போட்ட பிளான் அதிகம். ஸோ இவங்க மட்டுமே நம்ம மீனாவை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக போட்ட பிளான் ரொம்பவே அதிகம். ஸோ ஆனால் நமக்கு ஒரு வருத்தம் தான்ப்பா இந்த விஷயத்தில். மனோஜையும் ரோஹிணியும் வீட்டை விட்டு துரத்தாதது நமக்கு பெரிய வருத்தம் தான்ப்பா. அதுதான் நம்மளோட பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ ரோகிணி வந்து அவங்க அம்மா மடியில் படுத்துட்டு புலம்புறாங்க. நீ நல்லவன் நல்லவன் சொல்லுவீல, முத்து அவன் தான் என்னை காட்டி கொடுக்க பார்த்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க அம்மா படத்திலே ஒரு அடியை வச்சு, ஏண்டி உண்மையை சொல்லு, அவனா உன்னை காட்டி கொடுக்க பார்த்தான், அவன் போய் உண்மையை தானே சொன்னான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் இப்போ நீ அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, உனக்கு உன் பிள்ளைலாம் முக்கியம் கிடையாது, உனக்கு முத்து தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மா அட்வைஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருமா, நல்லா யோசிச்சு பாரு, நல்லா ஃபீல் பண்ணிப்பாரு, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் காரணம், யார் சொல்லி இந்த விஷயம் நடந்தது, நீ செஞ்ச விஷயத்தால் மட்டும்தானே இது நடந்தது, நீ சொன்ன பொய்னால மட்டும்தானே நடந்தது, இதில் நீ எதுக்கு அவனை ப்ளேம் பண்ணுற, நீ இந்த தப்பு செஞ்சிருக்க, மறைச்சிருக்க, இந்த விஷயத்தை அவன் கண்டுபிடிச்சி சொல்லியிருந்திருக்கான், அவன் வந்து பொய் சொல்லி உன்னை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் பண்ணலை, நீ பண்ண விஷயங்கள் வெளியே வந்திருக்கு, அவ்வளோதான், உண்மைன்றது என்னைக்குனாலும் வெளியே வந்துதான் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா அட்வைஸை போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, என்னம்மா நீ அவங்களுக்கு சாதகமாக பேசுறியா அப்படின்ற மாதிரி ரோகிணி கேட்க, அவங்களுக்கு சாதகமாக பேசுறேனே வச்சுக்கோ, ஏன் நீ இந்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடாது, நீ இங்கே இருந்த அப்படின்னா அது அவங்களுக்கு நல்ல ஒரு வசதியாக போயிடும், சாதகமாக போயிடும், வேற பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, நான் சொல்கிறத நான் ஒழுங்காக கேட்டுக்கோ, நீ 1000 தான் இருந்தாலும் நீ இங்கே வந்துட்ட அப்படின்னா உனக்கு வந்து அதோட பிரச்சனை முடியாது, உன் மேலே தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க பெரிய ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீ அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து சரி பண்ணணும், நீ அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும், இந்நேரம் அந்த பிரச்சனையை முடிச்சிருந்திருக்கணும், இல்லை அப்படின்னா அது உனக்கு தான் ஆபத்து, அந்த பிரச்சனை எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிருமா அப்படின்ற மாதிரி தான் அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணுறாங்க. நான் மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொன்னாலும், நல்லா யோசிச்சு பாரு, நீ எதிர்பார்த்த வாழ்க்கை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், மனோஜ் கிட்ட தானே நீ அந்த வாழ்க்கையை எதிர்பார்த்து அது அங்கே தானே இருக்குது, அந்த வாழ்க்கையை விட்டுட்டு நீ எதுக்காக இங்கே இருக்கணும், யோசிச்சு பாருமா, யோசிச்சு நல்ல முடிவாடு, நீ எடுக்கணும் அப்படின்னா நீ நல்ல முடிவாக தான் எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் இதை வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியல, ஜீரணிச்சிக்க முடியல, எப்படி மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகணுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த வாழ்க்கை அங்கே தான் இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வாழ்க்கை தான் வேணும். மனோஜ் 1000 தான் இருந்தாலும் மனோஜ் வந்து ஒரு அடிமை மாதிரி, அவனை என்ன வேணால் வச்சு வேலை வாங்கலாம் அப்படின்றது ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். அதனால ரோஹிணி ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ மறுபடியும் நம்ம அந்த வீட்டுக்கு ரீஎன்ட்ரி கொடுப்போம், யார் என்ன தடுத்தாலும் என்ன சொன்னாலும் சரி, அதுதான் நம்ம வீடு, நம்ம அந்த வீட்டுக்குள்ளே இருந்து தான் நம்ம இஷ்டம் போல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க. இனி ரோஹிணி அந்த வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க, அவங்க முடிவெடுத்துட்டாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் இதுக்கப்புறம் பழைய ரோஹிணியாக இருப்பாங்களா? விஜயாவுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு அவங்க செஞ்சுருக்காங்களே, அதனால பெனிஃபிட் என்ன? அவங்க வந்து காசு வந்து இப்போ 27 லட்ச ரூபா அப்படிங்கும்போது அதை வந்து அவங்க பிரச்சனை பண்ணி இவங்க அடிச்சது தான் ஞாபகம் வரும். அவங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து ரோஹிணிக்கு வந்து எதுவுமே வாங்கி கொடுக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு தோணவே தோணாது. ஸோ இதுவே இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு முற்றலுக்கான ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா அண்ட் சுருதி அவங்க ரெண்டு பேரும் ஒரு வீடியோ பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கணவன் மனைவி போட்டு அந்த கணவனை போட்டு அடி வெளுக்கிறாங்க போல. அந்த வீடியோ பார்த்து ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருக்க அந்நேரம் விஜயா வர, என்ன நடு வீட்டில் உட்காந்துட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அது மீனா கிட்ட காமிச்சேன், அதான் நாங்கள் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு வந்து வேணா நீங்களும் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சுருதி அந்த வீடியோ காமிக்கிறாங்க. மீனா நீ போய் காஃபி போடு அப்படின்ற மாதிரி சொல்ல அந்நேரம் ரோகிணி வந்து வாசல்ல நிற்கிறாங்க. அத்தை நீங்கள் காலையில தானே ஒரு காஃபி குடிச்சிங்க, ஒரு நாளைக்கு ஒரு காஃபி தான், இன்னொன்று போட முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு தலைவலி வந்துருச்சு, ஒரு காஃபி போடு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அதாவது ரோஹிணியை தான் அவங்க சைலண்டாக சொல்கிறாங்க, இவங்க தான் என்னோட தலைவலி வந்துட்டு ஒரு காஃபியை தூக்கி போடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு காஃபியை போட சொல்லிட்டு நான் அவங்க உள்ளே போயிடுறாங்க.
ரோகிணி யோசிக்கிறாங்க, இவங்க கிட்ட போய் பேசவா வேணாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ரோகிணி வந்து நேராக விஜயாவை பார்க்கறதுக்காக அவங்க ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அந்நேரம் மனோஜும் வெளியே தான் நிற்கிறாரு. அப்போ விஜயா கிட்ட சொல்லிட்டு ரோகிணியை பார்த்தோன்னே ரோகிணிகிட்ட பேசுறதுக்காக போறாரு. இவங்க வந்து தடுக்கிறாங்க, அப்படிலாம் நீ போகக்கூடாது, யாரை கேட்டு அங்கே போற, அந்த முடிவெல்லாம் உனக்கு யாரா எடுக்க சொன்னது, நீ அந்த முடிவு எடுக்கிறதுக்கான தகுதியே கிடையாது, அதுக்கான நீ வாய்ப்பே நீ இழந்துட்ட, ஸோ நீ அந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜயா சொல்றாங்க. இல்லைம்மா, அதாவது நான் இப்போ என்ன சொல்றேனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க கிளம்ப பார்க்குறாங்க. அதெல்லாம் நீ ஒரு ஆணியும் சொல்ல வேணாம், நீ உள்ளே போ, அந்த பக்கம் போ, ரோகிணி இருக்கிற பக்கமே நீ வரக்கூடாது, அந்த திசைக்கு உனக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அந்த பக்கம் துரத்திட்டு இந்த அம்மா ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. அப்போது நேக்கா வந்து போகிறாங்க. ரோஹிணி வந்து போய் ஆண்டிகிட்ட பேசி ஆண்டியை சமாதானப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது போய் பேசுகிறாங்க, ஆண்டி என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து இந்த விஷயம் ஏன் பண்ணேன் தெரியுமா, எதுக்காக பண்ணேன் தெரியுமா, எல்லாம் உங்களோட நல்லதுக்காக தான் பண்ணேன். மனோஜ் இந்த வீட்டில் யாராவது மதிச்சாங்களா இதுக்கு முன்னாடி? நீங்கள் இருக்கும்போதே என்றைக்குமே மதிச்சது கிடையாது, யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தில் தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன். நான் இப்படி பண்ணணுமா அப்படின்றது என்னோட எண்ணமும் கிடையாது. நான் உங்களை எதிர்த்து நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்கேன்னா நெவர், எப்பயுமே இந்த மாதிரி நான் நினச்சது கூட கிடையாது ஆண்டி. ஆனால் இன்றைக்கி நான் அப்படி நினச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒரு ரீசனும் கிடையாது ஆண்டி அப்படின்ற மாதிரி எவ்வளவோ எடுத்து சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் என்ன சொல்லியும் விஜயா வந்து அடங்க மாட்டேங்கிறாங்க. ஏய், யாரை கேட்டு நீ இந்த விஷயத்த பண்ணுன, நீ என்ன விஷயம் பண்ணாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் நீ செஞ்சிருந்துருக்கணும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி பண்ணியிருந்திருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்பையும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. நீ மரியாதையாக வெளியே போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கேயும் சண்டை தான் போடுறாங்க. அப்போ சுருதி அண்ட் மீனா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட கணவர்களை வந்து அவங்க கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்போ சுருதி கேட்குறாங்க, மீனா பார்த்தீங்களா மீனா, மனோஜ் வந்து கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறாரு, மனோஜுக்காக தான் அவங்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பண்ணாங்க, ஆனால் மனோஜ் பாருங்க கொஞ்சம் கூட வந்து விட்டு கொடுக்காம போய்கிட்டு இருக்காரு பாருங்க, அவங்க அம்மாவுக்கு ஈக்குவலாக இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி சுருதி வந்து மனோஜை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க, மீனா நீங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, முத்து உங்க கைக்குள்ளே வச்சுக்கோங்க, ஏன்னா முத்துவும் இதே மாதிரி மாறிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா இருந்துக்கிட்டு இல்லை சுருதி அதுக்கான வாய்ப்பே கிடையாது, ஏன்னா இந்த வீட்டிலேயே அவங்க வெறுக்கிறது எங்கள் ரெண்டு பேர்த்த தான், விஜயாவுக்கு யாரை பிடிக்குமோ இல்லையோ எங்கள் ரெண்டு பேர்த்த சுத்தமாக பிடிக்காது, அதனால ரவியும் நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஏன்னா ரவி வந்து அவங்க அம்மா பிள்ளை தான் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அப்போ சுருதி சொல்கிறாங்க, அவன் வந்து காமனாக தான் பேசுவானே தவிர அவங்க அம்மாவுக்கு சாதகமாக எதுவுமே பேச மாட்டான், அவன் காரணமாக தான் இருப்பான், அவன் கரெக்டாக இருப்பான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ ஒரு விஷயம் இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றே ஒன்று தான், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடையாது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ரோஹிணி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேத்துக்கு இடையில பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா நினைக்கிறாங்க. அந்த விஷயம் வந்து நம்ம சுருதிக்கும் மீனாவுக்கும் புரியுது, ஏன் வந்து இவங்க தடுக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்னா அது அவங்க ரெண்டு பேர் தனிப்பட்ட விஷயம், அவங்க பேசி தீர்த்துக்குருவாங்க, பட் இது எதுக்கு இந்த அம்மா ஊடால உட்காந்துக்கிட்டு நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்றாங்க. விஜயாவோட வேலையை நாட்டாம பண்றது தானே. விஜயாவை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை ஊதி ஊதி பெருசாக்கணும், அல்லது அந்த பிரச்சனைக்குள்ள வந்து இவங்க சம்மந்தப்பட்டிருக்கணும், அந்த பிரச்சனையை வச்சு இவங்க குளிர்காயணும், இதை தான் இவங்க இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் செய்ய போகிறாங்க. ஆனால் இதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது விஜயா மாறுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அண்ணாமலையும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. இதுக்கு தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், 3 மருமகளையும் ஒன்றா பாரு, ஒரு மகளை உயர்த்தி ஒரு மகளை தாழ்த்தி, இப்படி நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரெஸ்பெக்ட் கொடுக்க போய் தான் உனக்கு ஒருத்தி ஏமாத்திட்டானோடனையும் அது வந்து பெரிய இழப்பாக தெரியுது. அதனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒழுங்கு மரியாதையாக எல்லா மருமகளுக்கும் ஒரே ரெஸ்பெக்ட் கொடு, அதுதான் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு பணம் இருந்தால் ஒரு மாதிரியும் பணம் இல்லாட்டி ஒரு மாதிரியும் இப்படி நீ நடந்த அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் உனக்கு பிரச்சனை தான் விஜயா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லி புரிய வைக்கிறாரு. இவங்க கிட்ட எவ்வளோ சொன்னாலும் அது வேஸ்ட் அப்படின்றது அண்ணாமலைக்கு தெரியல. சோத்துட்டு சொன்னால் கூட சோறு கூட சில நேரங்கள் அதுவாக ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிடும், ஆனால் விஜயா பண்ண மாட்டாங்க அப்படின்றது கூட அண்ணாமலைக்கு சுத்தமாக தெரியல. இருந்தாலும் பொண்டாட்டியாக போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மேபி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் என்ன சொன்னாலும் அது எதுவுமே வேலைக்காகாது அப்படின்றது அண்ணாமலை சீக்கிரமே புரிஞ்சுக்கிடுவாரு. அப்போ ரோஹிணி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ இவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள். அவங்க அம்மா சொன்ன ஐடியாவை கேட்டு இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருந்தால் அது சரிப்பட்டு வராது, உன்னோட வீடு அதுதான், நீ அங்கேருந்து தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறதை கேட்டுட்டு வந்து உள்ளே இறங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க ரோஹிணி? விஜயா வந்து மனோஜ் கூட பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முட்டுக்கட்டையாக போட்டிருக்காங்க. அந்த முட்டுக்கட்டையெல்லாம் தாண்டி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிற போகிறாங்களா? ஏன்னா ரெண்டு பேரும் பேசினாங்கன்னா தான் இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும். பேசாமல் இருந்தாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷனே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால எப்படி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிருவாங்களா, இந்த பிரச்சனை இதுக்கப்புறம் முடிவு வருமா இல்லை இதுக்கப்புறம் தொடருமா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். நிச்சயமாங்க இவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள். அண்ட் ரோஹிணி பண்ணியிருக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பிரச்சனையை கொஞ்சமாவது யோசித்து அழகாக முடிக்க வேண்டிய பிரச்சனை இது. ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. இவங்க பணத்தை சம்பாரித்து எல்லா விஷயம் பண்ண வரைக்கும் ஓகே, அண்ணாமலையோட 25 லட்ச ரூபாயை வச்சு அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வரைக்கும் எல்லாமே ஓகே, அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் முதல் லாபமாக ஒரு 30 லட்ச ரூபாய் எடுத்திருந்தாங்க இல்லையா, அதை வச்சு வீடுக்கு கொடுத்ததுக்கு பதில் அண்ணாமலைகிட்ட போய் கொடுத்துருந்து, அப்பா இந்தாங்கப்பா, நீங்கள் வந்து உங்களோட பணத்தை வச்சு தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், ஜீவாவை ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அவங்கக்கிட்ட நான் 27 லட்ச ரூபாய்க்கு பதில் 30 லட்ச ரூபா வட்டியோடு வாங்கிட்டேன், வாங்கி அந்த காசில் தான் இந்த தொழில் பண்ணேன், அந்த தொழிலில் சம்பாரித்த பணம் தான் இந்த 30 லட்ச ரூபா, நான் உங்களுக்கு வேண்டிய பணத்தை கொடுத்துட்டேன், இதுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி கூட 2 லட்ச ரூபா சேர்த்து கொடுத்துருந்தார் அப்படின்னா மனோஜ் வந்து கோபுரத்தில் இருந்திருப்பார். ஏன்னா மனோஜ் வந்து எல்லாருமே பெருமைப்பட்டிருப்பாங்க, அட பாவி டேய் நீ இவ்வளோ சம்பாரிச்சிட்டியாடா, வா சூப்பர்டா, 27 லட்ச ரூபாயை போட்டு 3-6 மாசத்துல வந்து இன்னொரு 27 லட்ச ரூபாய் எடுத்து நீ அப்பாவோட பேரை காப்பாத்திட்டடா மனோஜ், மாஸ்டரா மனோஜ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிருப்பாங்க. ஆனால் மனோஜ் பண்ண கேவலமான வேலை, நான் வீடு வாங்க போகிறேன், காடு வாங்க போகிறேன், செட்டில் ஆகணும், யாருக்கும் கடன் கொடுக்கணும் அப்படின்றலாம் எண்ணம் கிடையாது வாங்கினவங்களுக்கு. ஸோ நான் வீடு காரு வாங்கி லொட்டு லொசுக்குன்னு செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மனோஜ் இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்குது. இதுதான் மனோஜோட கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம். மனோஜ் வந்து இதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மனோஜ் வந்து கேவலமான விஷயங்கள் பண்ணி மாட்டிக்கிட்டாரு. ஸோ அதனால மேலும் அவருக்கு பிரச்சனை தான் வரப்போகுது. இதனால அவருக்கு வந்து புதுசாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. மேலும் மேலும் அவருக்கு பிரச்சனைகள் மட்டும்தான் வரப்போகுது. இந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே தான் மனோஜ் வந்து வாழணும். ஏன்னா இதை தாண்டி அவரால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ மனோஜ் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். என்னைக்கா இருந்தாலும் மனோஜ்க்கு பிரச்சனை பிரச்சனை தான். மனோஜ் வந்து எப்பயும் போல் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனை தான். கொஞ்சமாவது சுய அறிவை யூஸ் பண்ணி எப்படி எங்கே என்ன பேசணும், எப்படி என்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு அளவுக்கு பேசிக் நாலேஜோடு இருந்தால் மட்டும்தான் மனோஜ் தப்பிக்க முடியும். இல்லையா அது மனோஜுக்கு கெட்ட காலம் தான். மனோஜ் இதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவுமே இருக்காது. அடுத்தடுத்து அவருக்கு பிரச்சனைகள் மட்டும்தான் நடக்க போகுது. அந்த பிரச்சனைகள்ல இருந்து மனோஜ் எப்படி மீண்டு வர போறாரு? ஏன்னா இதுக்கப்புறம் மீண்டு வர முடியுமா முடியாதா அப்படின்றது எதுவுமே தெரியாது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் மட்டும்தான். அடுத்தடுத்து வர்ற பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அதுவும் ரோஹிணி கூட இல்லை அப்படின்னா உண்மையை சொல்லணும்னா மனோஜ் வந்து ஜீரோ தான். மனோஜுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு அவங்க வேலை சொல்லி இவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் நம்ம ரோகிணி தான். உண்மை சொல்லணும் அப்படின்னா ரோகிணி எனக்கு இந்த ஐடியா கொடுக்கல அப்படின்னா மனோஜால் இந்த அளவுக்கு கூட முன்னேறி இருக்க முடியாது வாழ்க்கையில், அவரால் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட மனோஜ்க்கு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னா மனோஜ் அதுக்கு வந்து எவ்வளோ விசுவாசமாக இருக்கணும், எவ்வளோ விஷயங்கள் அவர் பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் மனோஜ் அதை செய்யலை. மனோஜ் அதுக்கு பதில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணிக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க, சொல்கிறதுக்கு வேறு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கொஞ்சமாவது மாறி இருந்திருக்கலாம், கொஞ்சமாவது சில விஷயங்கள் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு இப்போ எந்த பிரச்சனை இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா அது காரணம் மனோஜ் தான். மனோஜ் எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்தை அழகாக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக ஈஸியாக முடிய வேண்டிய பிரச்சனை. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு மாறி இருக்குது அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் மனோஜ் மட்டும்தான். மனோஜ் மட்டும் ஒழுங்காக ரோஹிணிக்கு ஆதரவாக, ஆமாம் ரோஹிணி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி அவங்க பக்கத்தில் நின்றுருந்தார் அப்படின்னா ரோஹிணி இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போயிருந்திருப்பாங்க. அவங்க எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனே அமையலை. என்ன அப்படின்னா அது வந்து நம்ம ரோஹிணி பண்ண தப்பு தான். மனோஜ் கிட்ட வந்து அவங்க டச்சே வச்சிருந்துருக்க கூடாது, அதுதான் சரியாக இருந்திருக்கும். ஆனால் அவர் பண்ண விஷயங்கள் டச் வச்சுக்கிறணும், மனோஜுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்க போய் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்திருக்குது. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக சொல்ல முடியும், மனோஜ்னால இதுக்கு பல பாதிப்புகள் வரப்போகுது. மனோஜ் இந்த ஒரு விஷயத்தை வச்சு பல சிக்கல்களை சந்திக்க போறாரு. இந்த ஒரு விஷயம் அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே மாற்ற போகுது. ஏன்னா ரோஹிணி இதுக்கப்புறம் மனோஜ் விஷயத்தை தலையிடுவாங்களா, மனோஜுக்கு ஏதாவது ஐடியா கொடுப்பாங்களா, மனோஜ் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏதாவது விஷயங்கள் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கும் மனோஜோட முன்னேற்றத்துல தான் இவங்களோட முன்னேற்றம் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக மனோஜுக்காக இவங்க அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ண தான் போறாங்க. அதில் ஏதாவது சிக்கி சின்னாபின்னமாக போறாங்க. மனோஜை பொறுத்த வரைக்கும் அவரை நம்பி தலையை கொடுக்கறதுக்கு பதில் சும்மா இருக்கிறது ரொம்ப மேல், அதுதான் உண்மை. ஸோ ரோஹிணி அதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எது எப்படி உங்க இப்போ வரைக்கும் எபிசோட் இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் எபிசோட் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.